ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் ஒரு கொத்தமல்லி தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணி அலசி பிழிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கொத்தமல்லி. கொத்தமல்லி எப்படி வந்து பாதுகாப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், அது உள்ளே போய் பாருங்கள். தேங்காய் அரை மூடி தேங்காய் கீறி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு கொட்டை வந்து புளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பச்சை மிளகா, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த உளுத்தம்பருப்பை இதில் போட்டுடலாம். வறுப்படட்டும். உளுத்தம்பருப்பு வருங்க வறுக்கும் போதே ஒரே ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு போட்டுக்கிறேன். இதிலே புளி புளி போட்டுக்கலாம். மூணும் சேர்ந்து நல்லா வறுப்படட்டும். நல்லா வறுப்பட்டுடுச்சு. பருப்பு தீயாமல் பார்த்துங்க. பச்சை மிளகா, இஞ்சி இதுவும் வறுத்துடலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சட்னிங்க இது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. லேசாக வதங்கினா போதும். உளுத்தம் பருப்பு வந்து தீயாமல் பார்த்துக்குங்க. அடுத்து கொத்தமல்லி எடுத்து லைட்டாக வந்து வதக்கிடலாம். ரொம்ப வதங்க தேவையே இல்லைங்க. அப்படியே வந்து லேசாக சும்மா அமுங்கினா போதும். கொத்தமல்லி அப்படியே வந்து சாஃப்டாக அமுங்கிடும். அவ்வளோதான், அதிகமாக வதக்க தேவையில்லை. நீங்கள் வந்து கொத்தமல்லி சட்னி ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் தேங்காவையும் சேர்த்து வதக்கலாம். நான் வந்து உடனே செய்து எந்த சட்னி செஞ்சாலும் உடனே செய்து காலி பண்ணிவிடுவேன். ஸ்டோர் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக திட்டமாக செஞ்சு உடனே வந்து காலி பண்ணிவிடுவேன். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி இவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வதக்குனிங்கன்னா சத்துக்கள் வந்து அழிஞ்சிரும். இவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தேங்காவை அரிஞ்சு ஜாரில் போட்டுடலாம். மொதல் தேங்காவை வந்து நல்லா துருவிட்டு வந்துடலாம். தேங்காவை நல்லா வந்து நைஸாக அரைப்பட்டுட்டோம். நல்லா முதலே வந்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ வந்து இதில் வந்து வதக்கின கொத்தமல்லியை போட்டுக்கலாம். சில ஹோட்டலுங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலராக ஒரு சட்னி வைப்பாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பச்சை கலரில் சட்னி வைக்கிறாங்க, கொத்தமல்லி சட்னியா என்ன சட்னின்னு தெரியல, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அந்த டேஸ்ட்டுக்கு சீக்ரெட் ஒன்று நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி ஹோட்டலில் வந்து செய்வாங்க, ஹோட்டல் சீக்ரெட்டுங்க இது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பால் ஊற்றிக்கணும்.
அடுத்து ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணும். அடுத்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து இந்த ஏற்கனவே தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம ஓரளவுக்கு வந்து ரொம்ப நைஸாக விடாமல் கொஞ்சம் இந்த உளுத்தம்பருப்பு கடிப்படுற மாதிரி கொர கொரப்பாக விட்டுடலாம். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சா மட்டும்தான் நல்லா வந்து வாயில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து அங்கங்கே கடிப்படணும், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அதனால தான் நான் முதல்ல சொல்கிறேன், தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி அரைச்சிக்கிட்டு அப்புறமா போடுங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இந்த சட்னிக்கு நான் கடுகு போட போகிறது இல்லைங்க. இது வந்து எள் எள் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்குங்க. அவ்வளோதான். கடுகு போட வேணாம். நீங்கள் எள் போட்டு தாளிக்கிறதுக்கு பதில் வந்து அந்த கடுகுக்கு பதில் நீங்கள் எள் போட்டு தாளித்து பாருங்கள். இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் சட்னியில். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. இது வந்து வெறும் வாயிலே அள்ளி அள்ளி சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இப்படி கட்டியாகவே வச்சிடலாம். நான் ஓரளவுக்கு கட்டியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணியாக வேணுனாலும் ஜார் கழுவி கொஞ்சம் வந்து தண்ணியாக வச்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட்டி சட்னி வைப்பாங்க இல்லைங்களா, ஹோட்டலில் கட்டியாக பச்சை கலர் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டைல் தான் இது. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.